தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சி சார்பாக அண்ணன் சீமான் அவர்களுடைய தலைமையில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று சென்னையில் நடக்குதுங்க. எல்லாருமே அது கவனிச்சிருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறது பொதுவாக பார்த்துட்டோம்னா சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கிறது அப்படிங்கிறத கண்டித்து தான் வந்து நடக்குதுங்க. பல்வேறு கொலைகளை கிட்டத்தட்ட இந்த ஒரு வருடத்தில் மட்டுமே வந்து அறுநூறு கிட்ட வந்து கொலைகள் நடந்திருக்குது அப்படிங்கிறதுலாம் வந்து சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு இருக்குது அப்படிங்கிறதுலாம் வந்து மேற்கோள் காமித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்குது. கூடுதலாக பார்த்தோம் அப்படின்னா இந்த சட்ட ஒழுங்கு பாதிப்பதற்கான ஒரு முக்கிய காரணமாக இங்கே கஞ்சா, குடிபோதை போன்றதான் முக்கிய காரணமாக இருக்கிறது. ஸோ இதையும் ஒருபடி மேலே போயிட்டு கள்ளச்சாராயம் வரைக்குமே வந்து போயிடுச்சு தமிழ்நாடு அப்படிங்கிறதெல்லாம் கண்டிச்சு க கள்ளக்குறிச்சியில் அறுபத்தாறு கிட்ட அறுபத்தாறு நபர்கள் கிட்ட இறந்து போனாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து மேற்கோள் காமித்து பேசியிருந்தாங்க. கூடுதலாக பார்த்தோம் அப்படின்னா மின் கட்டண உயர்வுமே வந்து சேர்த்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வந்து முன்வைத்து பேசியிருந்தாங்க. ஸோ இது வரைக்குமே வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வந்து இதனால வரப்போறது இல்லை. கண்டிப்பாக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வந்து தடைகளை மீறி நடத்தியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத வந்து ஒரு குற்றச்சாட்டை வைப்பார்கள். அங்கே பல போலீஸ்ல வந்து குவிஞ்சிருந்தாங்க, அதையுமே பார்த்தோம். ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே மற்றொரு பக்கம் பார்க்கும் பட்சத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் மீண்டுமே சர்ச்சைக்கு உள்ளான ஒரு பாட்டை வந்து பாடி காமிச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. அந்த பாட்டு என்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். கருணாநிதி அவர்கள் குறித்த ஒரு பாடலுங்க. சில நாட்களுக்கு முன்பு அது வந்து சர்ச்சைக்கு உள்ளான ஒரு விடயமா மாறுச்சு. காரணம் என்ன அப்படின்னா அதுல வந்த ஒரு வார்த்தை அப்படிங்கிறது தான். அந்த வார்த்தை இதற்கு முன்பே வந்து சில படத்துல அந்த பருத்தி வீரன் போன்ற படத்தெல்லாம் வந்ததாலுமே கூட அது அதுக்கப்புறம் கூட ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. இப்படி எண்ணற்ற படங்கள் அந்த வரிகள் வந்தாலுமே கூட பொதுவாக எல்லா மக்களாலும் வந்து கிராமப்புறங்களில் பேசிட்டு இருந்த ஒரு வார்த்தையாக இருந்தாலும் கூட இதற்கு அப்புறம் அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி தமிழ்நாடு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாநில ஆணையம் வந்து இது வந்து பிறப்பித்திருந்தாங்க அப்படிங்கிறது குறித்துமே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ சமூக வலைதளங்கள் அதிகமாக பேசப்பட்ட விடயமாக மாறிச்சு. இனி வரும் காலங்களில் யாரும் பாட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா கடந்த முறை அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் கைது செய்யப்பட்ட பொழுது குற்றச்சாட்டை வைத்தது என்ன காரணம்னா இந்த வரிகள் இந்த பாடல இந்த வரிகள் இருந்தது, இந்த வார்த்தை குறிப்பிட்டு ஒரு சமூகத்தை சொல்லிவிட்டார் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இப்போ நான் சீமான் அவர்கள் திரும்பவுமே இந்த பாடல்ல மேடையில் கடைசியில வந்து பா முடியும் பொழுது பாடிடுறாருங்க. ஸோ இதை பாடணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட தான் வந்திருக்காரு அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சுது. அதில் அந்த பாடல் பாடும் பொழுது முதல் ஸ்டான்ஸ் ஆகல, அதாவது வந்து ஆரம்பத்தில் வந்த பொழுது அந்த லைன் வரும் பட்சத்தில் அதை வந்து தவிர்த்துட்டு அடுத்த வரியை வந்து பாடியிருந்தார். அதை கவனிக்க முடிஞ்சுது. ஆனால் அதே போல அடுத்த ஸ்டான்ஸால திரும்ப அந்த பாடல் வந்து கொண்டுட்டு வரும்பொழுது முடியும் பட்சத்தில் அவரை அறியாமலே அந்த வார்த்தையை வந்து அதில் பதிவு பண்ணி பாடியிருக்காரு. ஸோ அதை தவிர்க்க முடியாமல் வந்து பாடிட்டும் கடந்துடுறாரு. ஸோ இதை பொது மேடையில் காமிக்க வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி இறங்கிறாருங்க. ஆனால் வந்து இதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணும்பொழுது முக்கிய சில சேனல்கள்லாம் வந்து அதை கட் பண்ணி தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆனால் லைவ் வீடியோவில் அந்த வார்த்தை இருந்தது அப்படிங்கிறதையும் பார்க்க முடிந்தது. இதையெல்லாம் வந்து ஆடியோ எடுத்து வச்சுக்கிட்டு அந்த வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு சில நபர்கள் வந்து அதுவும் உடன்பிறப்புகள் சில நபர்கள் வந்து உடனடியாக நான் சீமான் அவர்கள் வந்து கைது செய்ய வேண்டும், அதாவது தடை செய்யப்பட்ட பாடலை திரும்ப வந்து பாட சொல்லியிருக்காரு, அதாவது அந்த வரிகளை வந்து மேற்கொள்ள மீது சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக சர்ச்சைக்குள்ள ஒரு விடயமாக இனி வரும் காலங்களில் மாற அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனாலுமே இந்த பாடல் இப்போ தற்போது சூழல் ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஒரு பக்கம் வந்து என்எஃப் டிஎம்கே அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க தம்பிகள். இது போன்ற சூழலை இதையும் சேர்த்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை குறித்து உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது மக்களே. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.